எப்பா எப்படியோ நேற்றா ஊருக்கு வந்தோம். இன்றைக்கி நேற்று நைட்டே செம்ம மழை, தண்ணி ரொம்பிருச்சு பாருங்க. பாருங்க மேலே சோளக்காடு இந்தா பாருங்க. ஃபுல்லாக நம்ம ஆற்றுல எப்படி குளிப்போம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். குளத்துலையும் வந்து சூப்பராக ஆற்றுல குளிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். எப்படி நிலங்காடு பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கே இருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு குட்டை. இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி வந்து தெளிவாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, பின்னாடி லொக்கேஷனை பார்த்தா உங்க எல்லாருக்கும் தெரியும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து எங்கள் ஊரில் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். வாரியெல்லாம் பயங்கரமாக தண்ணி வந்துச்சு. குளத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா கிடைக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குளிக்க நானும் அண்ணனும் போகிறோம். அவர் அங்கே முன்னாடி உக்காந்துருக்காரு. ரெண்டு பேருமே குளிக்க போகிறோம். வீட்டில் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இப்போ வெயில் ஓவராக அடிக்கா, அதனால வந்துட்டு கூட்டிகிட்டு போகல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செம்ம மழை. ஆனால் இப்போ வந்து செம்ம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்களேன் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி எப்படி அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி நிலங்காடு பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, இப்படியா அங்கேருந்து நேராக வந்தோன்னா இந்த ஒத்தடி பாயிலே வந்தால் இங்கே தான் வாரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பெரிய காடுங்க. இன்றைக்கி வந்து மேகம் வந்து அங்கங்கே கற்க ஏறிக்கிட்டே வருது. இங்கே பாருங்க, ஹூ வெயில் அந்த அளவுக்கு பயங்கரமாக அடிக்குதுங்க பாருங்க. வெயில் மறைச்சிக்கிச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்க்கறதுக்கு. இப்படி தான் அழகாக மரம் எல்லாம் படர்ந்து வேறு லெவலாக இருக்கும். சிட்டியில் இருந்தாலும் கிராமத்தில் இருக்கிறது ஒரு தனி ஃபீலுங்க இருங்க. அங்கெல்லாம் கத்தாழை ஜூ ஜூஸ்ன்னு போடுறேன்னு காசுலாம் நிறையா வாங்குவாங்க. ஆனால் அங்கே வருங்க கத்தாழை எவ்வளோ கொள்ளது முளைச்சிருக்குன்னு. பா என்னதான் இருந்தாலும் சிட்டிக்கும் கிராமத்துக்கும் நம்ம ஈக்குவல் பண்ணோன்னா கிராமம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு. இங்கே வருங்க, நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் இது மாதிரி அழகாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அலையலாம். அது ஒன்று பெஸ்ட்டு கிராமத்தில். ஆனால் வந்துட்டு சிட்டியில் என்னென்னா வேலை இருக்கும், கிராமத்தில் வேலை இருக்காது. அது மட்டும்தான் இதில் ஒன்று. மற்றபடி கிராமம் தான் நமக்கு பெஸ்ட்டுங்க. இருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. நல்லா ப்ளூ கலராக வானம் இருக்கா. அங்கே பாருங்க வானத்தை. வெயில் வந்து மொட்டை வெயில் அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்துட்டு வாரிக்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நேற்று ஃபுல்லாமே இப்போ காட்டுறேன் பாருங்க நீங்களே. நேற்று ஃபுல்லாமே வந்து தண்ணிங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே அடித்து நிறவிக்கிட்டு இருந்தோம் இது வரைக்கும் போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஈரம் கூட காயிலையா. அது ஃபுல்லாமே நைட்டு வந்து ஒரு பதினோரு மணிக்கு அங்கே ஈரமாக தெரியுது பாருங்க, இந்தோ அந்த இடத்துக்கிட்ட. அதுலேருந்து இது வரைக்கும் அடிச்சுக்கிட்டு தண்ணி வந்துச்சு. இங்கே பாருங்க, தண்ணி அங்கே ஒரு அணை மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து தேங்கி இருக்கிறதுனால இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே தண்ணி இருக்குது. இல்லைன்னா அங்கே ஒரு ஊருக்கு வெளியே ஒரு பெரிய குட்டை இருக்கும், அங்கே போய் எல்லா தண்ணியும் சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அங்கே அணை கட்டியிருக்கனால இங்கே கொஞ்சம் தண்ணி தேங்கியிருக்கு. நைட்டு பெஞ்சதுனால நைட்டு வர முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மின்னல். பகலில் பெஞ்சிருந்துச்சுன்னா இங்கெல்லாம் வந்து ஜாலியாக குளிச்சுக்கிட்டு ஆட்டம் சூப்பராக போடலாம். ஏன்னா வந்து தண்ணி இந்த இடத்துக்குலாம் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி அரிச்சிட்டு வந்திருக்குன்னு பாருங்க. கல்லெல்லாம் அப்படியே தெரியுது, அவ்வளோக்குள்ள கல் கிடக்கு பாருங்க. அவர் முன்னாடி போகிறேன்னாரு, ஆளை காணோம், அங்கே தான் உட்காந்துருந்தாரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் வாரி. அப்படியே நேராக போய்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. நிறையா மரம் எல்லாமே இருக்குங்க பாருங்க. இந்த மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஆனாப்பழம். யாராச்சும் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் இது போடுங்க. இப்போ தான் பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் பழம், சாப்பிட்டோன்னா இனிப்பாக. இது ஃபுல்லாமே நொச்சி தழை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதில் சளி பிடிச்சா வேது பிடிக்கிறது, அப்புறம் மூக்கில் கரைச்சி ஊற்றுறது, அரைச்சி ஊற்றுறது, எல்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க இருங்க. இதுலேயே போனோன்னா நம்ம வந்து குளத்துக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போய் உங்களை சந்திக்கிறேன். இங்கே வருங்க. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு காட்டுக்குள்ளே அப்படியே போகிற மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்க மேலே சோளக்காடு இந்தா பாருங்க, சோளம்லாம் போட்டிருக்காங்க. நல்லா சோளம் வாசனையாக அடிக்குது. இங்கே பாருங்க, இங்கிட்டு இங்கிட்டு எல்லாமே சோளம் தான். இங்கே பாருங்க, டாங்லி வீட்டில் இருந்தது, அது காணா. இல்லைன்னா அதுவும் என் கூடயே வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டாங்லினா வேறு யாரும் இல்லை, நாய் தான். இப்படியே தான் நேராக போய்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த அந்த இடத்துக்கிட்ட போய் ஒரு ஜாயிண்ட் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வந்து நான் உங்களை ஜாயின் பண்ணிக்கிறேன். இருங்க, அணில்லாம் ஓடுது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்தோம். நைட்டு அடித்த மழையில் இங்கே வருங்க தண்ணியை எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா. இதெல்லாம் குளிக்கலாம், ஆனால் ரொம்ப குட்டி குழியாக இருக்குது. இருந்தாலும் அங்கே குளத்துக்கு போனோம்னா செம்ம பெருசாக இருக்குங்க பாருங்க. இதோ அங்கே தூரத்தில் தெரியுதுல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குட்டுனாங்குட்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அங்கே போனோன்னா அங்கே நிறையா பனைமரம் தெரியுது பாருங்க, அங்கே தான். பாருங்க மயில்லாம் நிறையா மேயுது அங்கே தூரத்தில்.
இடம்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த சைடெலாம் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிருக்குன்னு குளத்துல தண்ணி இருக்கவும் தான் இந்த சைடெலாம் வரேன். இல்லைன்னா இந்த சைடு வர்றதுக்கு வேலையே இல்லைங்க. வருங்க, எப்படி அழகாக மரம் இருக்குல்ல, லயனாக அப்படியே அடர்த்தியாக. இங்கே வருங்க ஃப்ரெண்ட்ஸ். வா, ஒரு மரமே பாருங்க புட்டுங்கிட்டு விழுந்துருச்சு. எப்போன்னு தெரியலையே, முந்தானத்து ஒரு மழை பெஞ்சுதுன்னு சொன்னாங்க, அதில் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இதோ பாருங்க, அங்கே தூரத்தில் அணை தெரியுதுல, அங்கே தான் தண்ணி இருக்கும். வாங்க எப்படி தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, அணைக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்களா, தண்ணி அங்கேருந்து கிடக்கு பாருங்க. அதில் இந்த அணையை கிராஸ் பண்ணி தான் இதுலேயே நேராக வந்து அங்கே வந்து அவ்வளோ தண்ணி இருக்குது. அப்படின்னா நைட்டு எவ்வளோ மழை பெஞ்சிருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்க. சரியான மழைங்க நைட்டு. ச வச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் அடி அடின்னு அடித்து தண்ணி அந்த அளவுக்கு வந்திருக்குங்க பாருங்க. இது மாதிரி அங்கிட்டு இன்னும் ரெண்டு அணை இருக்குது. அதை தாண்டி இங்கே இங்கே கடைசி குட்டை வரைக்கும் வந்துருச்சுன்னா எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குன்னு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குட்டைக்கு போகிறதுக்கு இந்தோ அங்கே தென்னை மரம் தெரியுதுல, அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது குட்டை. சரி வாங்க போகலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க மேகத்தை பா, பார்க்கறதுக்கு வேறு லெவலாக இருக்குங்க மேகம். இங்கே பாருங்க, உழவு மலை உழவு மலைன்னு சொல்லுவாங்களே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உழவு மலை. இப்போ நம்ம காட்டில் இப்படிங்க இருங்க, இப்படி காட்டில் காலை வச்சா இப்படி வந்து கால் பதிஞ்சா அது உழவு மலைன்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்க காட்டில் எவ்வளோ தண்ணி நின்றுருக்குன்னு. ஸோ அவ்வளோதான், பக்கம் வந்தாச்சுங்க. நான் இதுக்கப்புறம் நேராக வந்து குளத்துல போய் சந்திக்கிறேன். வாங்க. இங்கே இருங்க, பேசிக்கிட்டே போனால் பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறையா மரம் செடி கொடி எல்லாமே இருக்குது. அங்கே தூரத்தில் ஒரு மயில் ஓடுது பாருங்க. எங்கடா இதோ பாருங்க அங்கே ஓடுது. என்னை பார்த்தோன்னே வேகமாக ஓடுது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ நம்ம வந்து குளத்துக்கிட்ட வந்தாச்சு. இப்போ குளத்தை காட்டுறோம் பாருங்க. இங்கே இருங்க, எங்கடா அது பார்த்தீங்களா, இதான் குட்டையோட அணை. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அணை கட்டி வச்சுருக்காங்க பாருங்க குளத்துக்கு. நானே இன்னும் தண்ணி பார்க்கல, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மேலே ஏறிட்டா தெரியும். எப்பா இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ பெருசு எவ்வளோ தூரம் கிடக்குன்னு. ஆ வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே உக்காந்து குளிச்சுட்டு இருக்காரு. ஆ அஞ்சு காக்காவா? ஆ ஆ
ஒரு கிலோ தண்ணி இல்லாமல் இருக்குடா.
ஆ ஆ இந்தா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு பாருங்க தண்ணி. சரி வாங்க கீழே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, குளத்துக்கு வந்தாச்சு, எப்படி இருக்குன்னு.
ஆ
கை காட்டுங்க, உங்களையும் சொல்லிட்டு தான் வந்தேன்.
நீ ஏன்டா நீ வைடா நீ வந்து
பாருங்க எப்படி குளிக்கிறாருன்னு குளத்துல. இதுதான் எங்கள் ஊர் குளம். அங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. நேற்று மழை பெஞ்சது இல்லையா? நேற்று மழை பெஞ்சதுல எவ்வளோ தண்ணி? இல்லை முந்தா நேத்தா?
நேற்று பெஞ்ச நேற்று பெஞ்சதான்
நேற்று பெஞ்சதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க.
அங்கே இல்லை மழையா?
ஆஹா,
அங்கே தான் நீ தான் இங்கே வந்துட்டீங்க.
நான் தான் இங்கே வந்துட்டேன்ல திருப்பூர்லேருந்து. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க போய் குளிப்போம் இதுக்கப்புறம் பேசாமல். தண்ணி நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க,
ஆ
தண்ணிக்குள்ளே இறங்குறத சொல்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் குளம். எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்குது தண்ணியை? தண்ணி எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
இல்லை ஜிலு ஜிலுன்னு இருக்கா? இல்லை
தெலுங்குல தான்டா இருக்குங்க. அங்கிட்ட மேலாலாம் தண்ணி
இங்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி சுடுது. இங்க பாருங்க வெயிலுக்கும் அதுக்கும். இங்கிட்ட வந்து நல்லா ஜிலு ஜிலுப்பாக இருக்குங்க. பாருங்க உள்ளார தான் இறங்கிட்டு இருக்கேன். அப்பா கொதிக்கு. இங்கிட்டு நல்லா இருக்கா? அப்பா
அழிஞ்சு விடுமா? ஆமாம்,
அதான் அதான் பொறுமையாக தான் நான் ஊற்றணும். செல்லு விழுந்துச்சு கோவிந்தா. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு குட்டை. அப்பா தண்ணி இப்போ இங்கே வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
நேற்று நைட்டு தான்டா தண்ணி.
இல்லை இதுக்கு முன்னாடி தண்ணி இங்கே வந்து
அது கொஞ்சோண்டு அந்த இந்த குழியில் வந்து கண்டுச்சு கொஞ்சமாக.
அங்கேயா?
நான் வந்து கொஞ்சமாக
இல்லை இப்போ இங்கே தண்ணி வந்து ஒரு ஆறு மாதம் இருக்குமா?
ஆறு மாதம் இருக்காது. என்ன இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு நாளுக்குள்ளே இருக்கும்.
அஞ்சாறு நாளா? இல்லை இது மாதிரி குளிக்க தண்ணி வந்து
அதெல்லாம் வந்து எப்படியும் தெரியாது, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஏழு வருஷம் ஆயிடுச்சா?
இருக்கும் இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ குளம். இப்படிதான் தண்ணியெல்லாம் குளிச்சுக்கிட்டு எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க கிராமத்தில் உள்ளவங்களாம். இங்கே முழு ஏந்திரிங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. அப்பா சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க எப்படியோ நேத்தா ஊருக்கு வந்தோம். இன்னைக்கு நேற்று நைட்டே செம்ம மழை தண்ணி ரொம்பிருச்சு பாருங்க.
தண்ணி இவ்வளோ வெளியே இல்லை.
தண்ணி இவ்வளோக்கு வழியே இல்லை,
இதெங்கெல்லாம் வந்து அப்படியே லேசாக இந்த ரவுண்டுங்கெல்லாம் அப்படியே
அது மட்டும்தான் கொஞ்சம் தான் கிடந்துச்சு. அங்கே பாருங்க இப்போ மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணின்னு.
அப்படியே கிழக்கு மழைலாம் காமி
இப்போ வந்து தண்ணி என்ன இந்த கலர் இருக்குன்னு நினைக்காதீங்க. நேற்று மழை பெஞ்சதுனால இங்கே இருங்க. ஆனால் கையில் நல்லா தெரியும். நான் இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி தெளிவாயிருமா?
தண்ணி நல்லா தெளிவாயிரும்.
இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி வந்து தெளிவாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இப்போயே நல்லா தண்ணி தெரியுது. இங்கே இருங்க, இன்னும் ரெண்டு நாள் ஆனால் வீட்டு தண்ணி மாதிரி நல்லா தக்க தெளிவாயிரும்.
செம்மையாக தெளிவாக இருக்கும்.
வந்து சேறு கீரெலாம் இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்து நம்ம ஆற்றுல எப்படி குளிப்போம் மணல், அது மாதிரி தான். கையில் சும்மா கொஞ்சம் மணல் அள்ளி காட்டுங்களேன், ஒருத்தவங்க நம்ப மாட்டாங்க, சேத்துல குளிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க கமெண்ட்ல யாராச்சும். இங்கே இருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக நம்ம ஆற்றுல எப்படி குளிப்போம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். குளத்துலையும் வந்து சூப்பராக ஆற்றுல குளிக்கிற மாதிரி நல்லா இருக்குங்க பாருங்க. சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நான் மேலே போயிட்டு உங்களை சந்திக்கிறேன். இதுக்கப்புறம் கையில் பிடிச்சிட்டு இருந்தால் செல்லே உள்ளார விழுந்துற போகுது. சரி நான் மேலே போயிட்டு வச்சுட்டு வரேன்.
ஷோ கடவுள்.
அப்பா சரி ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம ஒரு வழியாக அங்கே இருங்க பா குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. அங்கே இருங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு வந்தாச்சு. அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல குளியல். ஸ்விம்மிங் பூலில் கூட குளித்தா கூட இந்த அளவுக்கு நமக்கு வந்து திருப்தி இருக்காது. நல்லா தண்ணி ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நேற்று அடித்த மழை தான். இங்கே பாருங்க தண்ணியை, தண்ணி நின்று இப்போ தான் வற்றி இருக்குது தண்ணி, எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். கையில் மூட்டை இருக்கிறதுனால பாய் சொல்ல முடியாது. பாய் பா டாங்லி.